தூத்துக்குடி மில்லர்புரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு காலனி, ராஜு நகர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மழை தண்ணீரை வெளியேற்ற மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் பொக்லைன் இயந்திரம் மூலம் கால்வாய் அமைக்கப்பட்டு மழைநீரை அகற்ற மேயர் ஜெகன் பெரியசாமி தீவிர நடவடிக்கை. தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த பதினொன்று பன்னெண்டு ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. குறிப்பாக தூத்துக்குடி மில்லர்புரம் வீட்டு வசதி குடியிருப்பு காலனி, ராஜு நகர், கதிர்வேல் நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மழை வெறித்து இரண்டு தினங்கள் ஆகிய பிறகும் மழை தண்ணீர் வெளியே வடியாமல் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியை ஆய்வு மேற்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி அந்த மழை நீரை அகற்ற பொக்லைன் இயந்திரம் மூலம் கால்வாய் தோண்டப்பட்டு மழை தண்ணீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.